திடீரென அந்தர் பல்ட்டி அடித்த ஓபிஎஸ் அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தார்கள் என்ன நிலைமைக்கு ஆளாவார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போலத்தான் நிறைய நபர்கள் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட வேண்டும், நாம் தான் அதிமுகவுடைய தலைமையை ஆள வேண்டும், அது மட்டுமல்லாமல் அதிமுகவை அடமானம் வைத்து விட வேண்டும், மற்றொரு கட்சியுடன் இணைத்து விட வேண்டும் என நினைத்த நபர்கள் எல்லாம் தற்போது அதிமுகவிலே கிடையாது. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு அதிமுகவிலும் ஒருபோதும் இடம் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவிற்கு எதிராக, அதிமுகவுக்கு எதிராக ஏகப்பட்ட பார்த்தீங்க அப்படின்னா வழக்குகளை தொடுத்த நபர் ஓபிஎஸ் அவர்கள். அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக போட்டி போட்டவர் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதே போல அதிமுகவுடைய கோவிலாக கருதப்படக்கூடிய அந்த இடத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தலைமைச் செயலகத்தையுமே அடித்து நொறுக்கியவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதுலேயும் கூடுதலாக இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைத்தவர் நமது ஓபிஎஸ். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இருந்த போதிலுமே சமீபத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியிருந்தார். பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய பின்பு விஜயுடன் கூட்டணி, திமுகவுடன் கூட்டணி, திமுகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் என்பது நாளுக்கு நாள் வெளியாகி கொண்டுதான் இருந்தது. ஆனால் நேற்று தினம் டெல்லி கிளம்பி போயிருக்கிறாராம். எதற்கான டெல்லி கிளம்பி போயிருக்கிறார்? பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை சந்தித்து மறுபடியும் அதிமுக இணைப்பு பற்றி பேச்சுவார்த்தை என்பது நடத்துவதற்காக நமது ஓபிஎஸ் டெல்லி போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள் அனைவரும் திருந்த வேண்டும், இல்லைன்னா திருத்தப்படுவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கப்படும் என அறிவிப்புகள்லாம் கொடுத்தார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் அறிவிப்புகளை கொடுத்துவிட்டு திடீரென அந்தர் பல்ட் எடுத்து டெல்லி பயணம் மேற்கொண்டிருப்பது வைத்திலிங்கம் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுலேயும் கூடுதலாக அதிமுகவில் இணைந்து கொள்ள வேண்டும். டிடிவி தினகரன் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இணைய போவது கிடையாது, எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள போவது கிடையாது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு சற்று கொஞ்சம் வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் காரணமாக டெல்லி பயணம் என்பது ஓபிஎஸ் மேற்கொண்டிருக்கிறார். இப்போ ஓபிஎஸ்க்கு வேற வழிகள் கிடையாது. பாஜக கூட்டிலிருந்தான் வெளியேறினார், மறுபடியும் அதே பாஜகவை நம்பித்தான் போகிறார் ஓபிஎஸ் அவர்கள். இந்த மாதிரி செயல்கள் தான் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி அதன் காரணமாக திமுகவிலே இணைய வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் விஷயம், இப்படித்தான் நடக்கும், ஒரே வார்த்தையில் முடிந்துவிட்டது. ஆனால் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு அறிக்கை, நாளைக்கு ஒரு அறிக்கை, கடைசியில் இறுதியாக பாஜகவிலும் சரணடைந்து விடுவார். இதுதான் அவருடைய வேலையாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. இப்ப செங்கோட்டையன் சமீபத்திலே கூட விஜய் கட்சியிலே இணைந்து கொண்டார். ஏன் செங்கோட்டையன் ஓபிஎஸ், சசிகலா, டிடியோட அணியிலே இணைந்து கொள்ள கூடாதா அப்படின்னு பார்த்தா அவருக்கு நன்றாக தெரியும், இவர்கள் மூவரும் அதிமுகவில் இணைய போவது கிடையாது அப்படிங்கிறது நமது செங்கோட்டையனுக்கு நன்றாக தெரிந்ததன் காரணமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திடீரென அந்தர் பல்ட்டி அடித்து டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாராம் நமது ஓபிஎஸ் அவர்கள். அங்கு முக்கியமான தலைவர்களையும் சந்தித்து பேச இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.